யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, அதாவது நான் யூடியூப்ல பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி நம்ம எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அது எல்லாருமே பார்த்தீங்க, சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது முக்கியமா யூடியூப்ல பணம் சம்பாதிக்கணும்னா நமக்கு இந்த ரெண்டு தகுதி அப்படின்றது தேவை. முதல் தகுதி ஆயிரம் சப்ஸ்கிரைபர், இரண்டாவது தகுதி நாலாயிரம் Watch Hours. ஸோ இந்த ரெண்டுமே இருந்தால் தான் நம்மளால வந்துட்டு இந்த மானிட்டேஷன் அப்ளை பண்றதுக்கான ஆப்ஷனுக்குள்ளேயே நம்மளால போக முடியும். இது நம்மள எல்லாருமே அறிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த மானிட்டேஷன் எனக்கு சீக்கிரமா எனேபிள் ஆகணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்றது இது வந்துட்டு நீங்க போடுற கண்டென்ட்டை பொறுத்து மாறும். இப்போ ஏன் கண்டென்ட் அப்படின்றது ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் இழுத்துக்கிட்டு வருதுன்னா, ஸோ நீங்க போடுற கண்டென்ட் அது ஒரே வாரத்துல மாறும், ஒரே நாள்ல மாறும். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. இப்ப ரீசெண்டா வந்துட்டு தளபதி அவர்களுடைய வந்து படம் ஜனநாயகத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. ட்ரைலர் ரிலீஸ் ஆன உடனே அதுல வந்துட்டு அவ்வளோ புது சேனல் வந்துட்டு புது சேனல் ரொம்ப பரிச்சயமான சேனல்ல ஒரு அஞ்சு லட்சமா ஆறு லட்சமா சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய சேனல்ல அந்த வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ போட்ட உடனே, அந்த ட்ரைலர் போட்ட உடனே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியனுக்கான வியூஸ் அதுல போயிடுச்சு. ஸோ ஒன் மில்லியனுக்கான வியூஸ் போன உடனே அடுத்தது என்ன ஆகுதுன்னா, இங்க வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது ஒரு மணி நேரம் ஒன் மில்லியன் போச்சுன்னா வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது ஆயிரம் ஒரு மேட்ரே கிடையாது. நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் ஒரு மேட்ரே கிடையாது, அது கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கும். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தான் வந்துதான்னு கேட்டீங்கன்னா அதுல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன் மில்லியனுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் அப்படின்றது வந்துருக்கு. அப்போ இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம் அப்படின்றது கிடையாது. நீங்க யோசிக்கிறது எனக்கு தெரியுது, ஏன்டா தளபதியும் நானும் ஒன்னா அப்படின்னு கேக்குறீங்களா? கரெக்ட் தான், அது கிடையாதுங்க, அப்படி சொல்லல. இங்க தளபதியே தொடர்ந்து வீடியோ போட்டாலும் அது லட்சக்கணக்கில் தான் போகும். ஆனா எப்பயாவது ஒரு டைம் வந்துட்டு வீடியோ போடுறவங்க, அதாவது யூடியூப்னு தனியா ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க, அவங்க வீடியோ போடுறதெல்லாம் இப்ப நீங்க சிம்பிளா எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்துட்டு தளபதியோட ஒரு சேனல் இருக்கு, யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது. அந்த சேனல் நீங்க பார்த்துருப்பீங்க, தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு சேனல். அந்த சேனல்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர், ஏன்னா அவர் போட்ட உடனே ஒன் மில்லியன் வியூஸ் வருது, பல லட்சம் பேர் பார்க்க போறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், கூட்டம் கூடுதுன்றது தெரிஞ்ச விஷயம் தான். அதே சமயம் இங்க நீங்க வந்துட்டு குக்கிங் தமிழ், அதாவது வில்லேஜ் குக்கிங் சேனல் அப்படின்றத போய் பாருங்க. அந்த சேனல்ல வீடியோ போட்ட உடனே எத்தனை லட்சம் வியூஸ் போகுது, எத்தனை மில்லியன் வியூஸ் போகுது, அவங்களுக்கு எத்தனை மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க அப்படின்றத போய் பாருங்க. ஸோ இதுதான் இங்க செலிபிரிட்டி அப்படின்றது எந்த வேரியன்ட்ல இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான். ரெகுலரா அவங்க வந்துட்டு மக்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து போடும் பொழுதும், இல்ல மக்களுக்கு வந்துட்டு எனக்கு இதெல்லாம் ஓகே, எனக்கு இதை நான் பார்க்கணுன்ற இது கிடையாது, எனக்கு இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும் பொழுதும், இங்க முழுக்க முழுக்க மக்கள் அப்படின்றத பாத்தீங்கன்னா அதை ஓகே ஒரு பார்வை பார்ப்பாங்க, தளபதி போட்டிருக்காரு பாரு ஒரு வீடியோ அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஆனா அதுவே வந்துட்டு இவங்களுக்கு அந்த விஷயம் அப்படின்றது பிடிச்சிருக்கு, அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இதுல பொலிட்டிக்கெல்லாம் இங்க சேர்க்கவே கூடாது, அதெல்லாம் சொல்லிட்டேன் நான். அதே போல அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை வந்துட்டு போடுறாங்க, சொல்றாங்க, பண்றாங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா அதுக்கான வியூஸ் போகும். இப்ப எப்படி ஜனநாயகத்துக்கு வெயிட்டிங்கு, அதே போலதான் இங்க வந்து குக்கிங் சேனல், வில்லேஜ் குக்கிங் சேனலுக்கு எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கம்பேரிசம்காக தான் தலைவரை எடுத்தேன், தளபதி எடுத்தேன் நான். அப்புறம் நம்ம இது கூட பார்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு இந்த யாரு பராசக்தி படம் வந்துச்சு பார்த்தீங்களா? பராசக்தி படம் வரல, வரப்போகுது. அந்த ட்ரைலர் கூட பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரைலர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ ஹவர்ஸில் வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீ மில்லியனா இன்னும் வியூஸ் போயிருக்கு. ஸோ அதில் மூணு கேரக்டர், மூணு ஹீரோ நடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சொல்கிறேன் நான். இப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சினிமாவில் வேற, அவங்கெல்லாம் கெத்து செம்ம மாசு. அதே போல் அது பெரிய ஸ்க்ரீன். இப்போ சின்ன ஸ்க்ரீன்லேயே நீங்கள் வந்துட்டு ஒரு சிலரும் நடிச்சாங்கன்னா அது வேற லெவலில் போகும். இப்போ சினிமா திரையெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நாடகம்லாம் பார்க்குறீங்களா, அந்த மாதிரிலாம் அது வேற மாதிரி போகும். ஸோ இது உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன் நான். அதாவது யாரு வேணா வீடியோ போட்டு எப்போ வேணா ஆயிரம் வாட்ச் ஹவர்ஸும் எப்போ எந்த செகண்ட் வேணா உங்களுக்கு நாலாயிரம் சாரி நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸும் ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் வந்துட்டு வந்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அவங்க போட்டால் போகும், இவங்க போட்டால் போகும், இவங்க போட்டால் போகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்காதீங்க. உங்களாலையும் முடியும். உங்களாலுக்கு உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்ட்டு அசால்ட்டாக வருவாங்க. அப்போ நான் என்ன செய்யணும்? முதல்ல யூடியூப் ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் இதை ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டேன். அதாவது முதல் கேட்டகரி ஷார்ட் வீடியோ, இரண்டாவது கேட்டகரி முழு வீடியோ. ஷார்ட் வீடியோவில் உங்களால் வந்துட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபரை வந்துட்டு ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். ஆனால் அதே போல் வாட்ச் ஹவர்ஸையும் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸையும் ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். ஆனால் அதனால தான் இங்கே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோ அப்படின்ற ஒன்று ஒன்று உள்ள வந்திருக்கு. அவங்களுடைய விஷயத்துக்காக போட்டிருக்காங்க, ஷார்ட் வீடியோ கொண்டு வந்திருக்காங்க, அது வேறு விஷயம், அது ஒன்று வந்திருக்குது. அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஷார்ட் வீடியோ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் வந்துட்டு சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக வந்துடும், ஈஸியாக வந்துடும், சுலபமாக வந்துடும். அதே போல் இங்கே முழு வீடியோ போடுறீங்கன்னா முழு வீடியோவில் உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாக வரும். முழு வீடியோ நீங்கள் போடும் பொழுது நீங்கள் வந்துட்டு வாட்ச் ஹவர்ஸ் அதில் அதிகமாக எடுத்துக்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு மணி நேர வீடியோ போடுறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ வந்துட்டு ஆயிரத்தை வந்து ஒரு மணி நேர வீடியோவை எல்லாருமே முழுமையாக பார்த்துட்டாங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் இப்போ வந்துட்டு ஆயிரம் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இந்த ஒரு மணி நேரம் எடுத்துட்டா முப்பத்தி ஒன்பதா சாரி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அவர் அப்படின்றது அதில் இருக்குது. அப்போ இந்த ஒரு மணி நேர வீடியோவை நாலாயிரம் பேர் வந்துட்டு முழுசா பார்த்துட்டாங்கன்னா இப்போ நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட், அவ்வளோதான் மேட்ரு. இதுதான் சிம்பிள் ட்ரிக்ஸ். ஸோ அதுவே ஷார்ட் வீடியோவில் நீங்கள் ஒரு நிமிஷம் தான் போடுறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த ஒரு நிமிஷம் ஷார்ட் வீடியோ போட்டீங்கன்னா அங்கே மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகணும். ஏன்னா ஷார்ட் வீடியோக்கு மூவாயிரம் தான், மூவாயிரம் கம்ப்ளீட் ஆகணும் எத்தனை மில்லியன்ஸ் வியூஸ் போகணும். ஆனால் இது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் தான். நான் சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு ஷார்ட் வீடியோவில் பதினோரு மில்லியன் வியூஸ் போச்சு எனக்கு. ஸோ பதினோரு மில்லியன் வியூஸ் அப்படின்றது அதில் போச்சு. அதில் கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைபரே எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்தாங்க. ஸோ இது என்னுடைய வந்துட்டு ப்ரூஃப் அப்படின்றது சைடில் வேணால் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, இப்படி தான் வந்துட்டு நம்மளுடைய வாட்ச் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். சீக்கிரமாக மானிட்டேஷன் எனேபிள் பண்ணோம்னா முதல் ஸ்டெப்பு உங்களுடைய முதல் செட்டிங்ஸ் என்ன? ஷார்ட் வீடியோ சப்ஸ்கிரைபருக்காக. மறுபடியும் இன்னொரு முதல் செட்டிங்ஸ் என்ன? உங்களுக்கு முழு வீடியோ உங்களுக்கு வந்துட்டு அதாவது வாட்ச் ஹவர்ஸ்க்காக. ஸோ இந்த ரெண்டு செட்டிங்ஸையுமே நீங்கள் எப்பவுமே மறந்துடக்கூடாது.
ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வாட்ச் ஹவர்ஸ் வருவாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு நல்ல கண்டென்ட், ஒரு பக்காவான ஒரு கண்டென்ட் போடுறீங்க, மக்களுக்கு பிடிச்ச மாதிரி தம்ப்லைன் மேக் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் டைட்டில் கொடுக்குறீங்க, ஹேஷ்டேக் கொடுக்குறீங்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறீங்க, டிஸ்க்ளைமர் கொடுக்குறீங்க, எஸ்இஓ கொடுக்குறீங்க, இதெல்லாம் பண்ணும் பொழுது மக்களுக்கு பிடிக்கும் பட்சத்தில் அது நீங்கள் ஒரே ஒரு முழு வீடியோ போட்டாலும் வியூஸ் அள்ளிடும், வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடும், உங்களுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க இதுவாகிடும், சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிடும். ஏன்னா இப்போ வந்துட்டு சைபர் சைபர் தமிழ்நாட்டை பாருங்க, அது கிடையாது, இன்னொரு யூடியூப் சேனல் இருக்காங்க, யுவராணின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, கார்பரேட் கம்பெனியில். அவங்க தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாங்க. இங்கே வந்து அவங்க எந்த வித பின்புலமும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியூஸ் அப்படின்றது போகுது. ஒரே வீடியோவிலேயே I quit my job அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அதே போலதான் வந்துட்டு நமக்கு இன்னொரு சேனல், அந்த சேனல் இப்போ டக்குன்னு ஞாபகம் வர மாட்டாங்க, நிறைய அந்த ப்ராடக்ட் மொபைல்லாம் ரிவ்யூ கொடுப்பாப்ல. ஸோ அவர் பேர் தெரிஞ்சா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுல வந்துட்டு தமிழ்ல போட்டு ஒரு லோகோ, அவர் போட்ட போட்டோ வச்சு லோகோ போடுறாரு. டக்குன்னு அவரு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கே வந்து லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, சப்ஸ்கிரைபர் சீக்கிரமா வந்துடுது. இதனால யூடியூப் அல்கோரிதம் கன்ஃபியூஸ் ஆகி நீங்க ஏதோ ஃப்ராட் தர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மானிட்டேஷன் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க மெயில் பண்ணி இருக்கிற விஷயத்த சுச்சுவேஷன் எடுத்து சொல்லி அதுக்கப்புறமேட்டு தான் அதை சரி பண்ணாங்க. ஸோ இதுதான் மேட்ரு. நம்ம வந்துட்டு யாரா வேணா இருக்கலாம், தலைவரே வந்து போட்டாலும் ஏன் பெரிய நம்ம பெரிய பெரிய ஸ்டார்னு நினைச்சிட்டு இருக்கோம், அவங்களே வந்து ஒரு வீடியோ போட்டாலும் பெருசா வியூஸ் போகாது. ஆனா நம்ம ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுவோம், அது வைரல் ஆயிடும். ஏதோ ஒரு பையன் சும்மா கார் வாங்கினு வீடியோ போட்டான், அது வைரல் ஆகலைங்களா? அது எவ்வளோ பெரிய ஸ்கேம் அப்படின்றது தெரியும். அதை பத்தி நம்ம பேச வேணாம். இதுல நான் அதை பத்தி பேசணும்னா தனியா பேசுறேன், அதை பத்தி நான் பேசணும் கண்டிப்பா. அது குறிப்பா நம்மளுடைய வந்துட்டு சேனல்ல அதை பத்தி பேசுறோம். இந்த கார் வாங்கணுன்ற பையன் பண்ண கூத்து அவன் எப்படி வந்து மக்களை புரிஞ்சு, அவன் கிடையாது, அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு பிஹைண்ட் the வந்துட்டு பர்சன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மக்களுடைய ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சு மக்கள் எதை அடிச்சா எதை விழுவாங்க அப்படின்றத தெரிஞ்சு அந்த பையனை பயன்படுத்தி நிறைய வீடியோஸ் வந்து போட வச்சு மில்லியன் கணக்கில் வந்துட்டு வியூஸ் போக வச்சிருக்காரு. அந்த ஸ்ட்ராட்டஜி என்னன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வேணும்னா வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, அந்த வீடியோ எனக்கு வேணும்னா. ஸோ கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கீழே என்ன பண்றீங்கன்னா நம்மளோட சேனல் பேரே போட்டு போயிடுங்க, VDTamil Y T அப்படின்றத வந்துட்டு போட்டு போயிடுங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்ததுன்னா நான் மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.